భార్యకి భర్తకి నడుల్లో அந்த சம்பந்தம் எப்படிப்பட்டதுன்னா கூட கட்டு கட்டி போட்டு அவங்க இப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு ரிஜி ரிஸ்ட்ரிக்ஷன் பண்ணக்கூடாது. ரொம்ப அவங்க அவங்களுக்கு தெரியணும் அவங்க எப்படி இருக்கணும்னு. இப்போது அவங்க அவங்களுக்கு எப்படி இருக்கணும்னு அவங்களுக்கு தெரியலன்னா தெரியாது சார் நான் சொல்ல வேண்டாம்னு நீ கட்டாயப்படுத்திட்டு ஏதாவது கோடு போட்டால் அவள் அது ரியாக்ஷனாகவே தப்பாகவே எடுத்துக்குவாங்க தவிர யாரும் மாறுறதில்லை. அதுதான் சண்டை வர்றதுக்கு காரணம். இப்போ ரெண்டு பேர் அப்படி சரி அவர் இப்படி இருக்கார், இவங்க அவள் இப்படி இருக்கா, மாறுவாங்க, கொஞ்ச நாள் பார்ப்போம், ஏதாவது நல்ல வழி காட்டுவோம், கிளாஸுக்கு வா நீன்னு சொல்லுவோம். அது மட்டும் சொல்ல மாட்டேன், ஏதோ ஒன்று சரி நல்லது எனக்கு கிளாஸுக்கு வரலன்னு ஏதோ அட்லீஸ்ட் நல்லதுன்னு கொஞ்சம் கேட்டால் ஏதாவது மாறினா மாறலாம். சரி மனுஷனும்.